காதல் என்பது மிக அடிப்படையான ஆரம்ப கட்ட தூண்டுதல் என்று தான் நான் சொல்ல வேண்டும். காதல் என்பது என்னவென்றால், ஒரு உற்சாகமாக ஒருவரை உழைக்க வைப்பதற்கான, ஒருத்தர் உடற்பயிற்சியே செய்யலை, உடல் உழைப்பே ஈடுபடலை, ஆனால் அவர் உற்சாகமாக இருக்கிறார், சுறுசுறுப்பாக இருக்கிறார் என்றால் அது எதனால், அந்த தூண்டுதல் அவருக்கு எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னா காதலிருந்து கிடைக்கும். காதல் செய்வ, அதாவது பிடித்தமானவர்களை காதலிப்பதன் மூலமாக, பிடித்தமானவர்களை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த ஒரு அற்புதமான தூண்டுதல், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான தூண்டுதல், சுறுசுறுப்பாக வாழ்வதற்கான தூண்டுதல் என்பது கிடைக்கும். உறவு முறையிலிருந்து கிடைக்கக்கூடிய தூண்டுதல் தான் அற்புதமானது, அடிப்படையானது, ஆரம்பமானது. நாம் உடற்பயிற்சியே செய்யவில்லை, நாம் வந்து உடல் உழைப்பிலும் ஈடுபடவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு அரு அப்படி இருக்கின்ற ஒருவரை கூட ஆக்கப்பூர்வமாக தூண்டுதல் செய்து அவரை உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் சோர்வில்லாமலும் உழைக்க செய்கின்ற ஒரு தூண்டுதல் தான் காதல். அந்த காதல் அந்த காதலை தேடி ஒவ்வொரு அந்த காதலை தேடி அலைய வேண்டும். நாம் அதெல்லாம் செய்கிறது கிடையாது. இப்போ நம்ம என்ன பணத்தை தேடி அலையிறோம். பணம் கிடச்சிட்டா எல்லாம் கிடச்சிரும்னு நம்ம நினைக்கிறோம். பணம் அதாவது காதலை தேடி அலைஞ்சு அலைஞ்சோமானா நல்ல காதல் நம்மை உற்சாகமாக வாழ வைக்கின்ற, உற்சாகமாக உழைக்க தூண்டுகிற, உற்சாகமாக நமது லட்சியத்தை நோக்கி பயணிக்க செய்கின்ற அற்புதமான தூண்டுதல் எங்கிருந்து கிடைக்கும் என்றால் காதலை காதலில் இருந்து தான் இயல்பாக கிடைக்கும். அதனால் அந்த காதலை தேடி அலைந்தால் நமக்கு தேவையான அத்தனையும் நம்மை தேடி அலையும். அது காதல் என்பது ஒரு அற்புதமான ஆக்கப்பூர்வமான தூண்டுதல், தூண்டுதல் செய்கின்ற ஒரு நிகழ்வு, நம்மை தூண்டுகின்ற ஒரு நிகழ்வு, நம்மை வந்து சோர்ந்து முடங்கி போகச் செய்யாமல் நம்மை எப்பொழுதும் விழிப்போடு விழிப்புடன் இருக்க செய்கின்ற ஒரு உறவுமுறை தான் காதல். அதனால் காதல் எனும் தூண்டுதலை தேடி அலைய வேண்டும். அந்த தூண்டுதல் கிடைக்கப்பெற்றால் நமது வாழ்க்கை எளிதாகிவிடும். நமது வாழ்க்கை என்பது நிற்காத கா கடிகாரம் போன்று, காலக்கடிகாரம் போன்று, நிற்காத கடிகாரம் போன்று இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த காதல் என்னும் தூண்டுதல் இல்லாமல் போய்விட்டால் அவ்வளவுதான். நாம் நம்மை சுறுசுறுப்பாக இருக்க வைப்பதற்காக தினந்தோறும் உடற்பயிற்சி செய்தால் மட்டுமே சுறுசுறுப்பாக இருக்க முடியும் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஆனால் காதல் எனும் தூண்டுதல் கிடைக்கப்பெற்றுவிட்டால், காதல் என்னும் உறவுமுறை தூண்டுதல் மூளையின் செயல்பாட்டுக்கு, அந்த தூண்டுதல் எங்கே போய் பாதிக்குதுன்னா மூளையின் செயல்பாட்டில் போய் வேலை செய்யுது. மூளை தான் வந்து உடல் உறுப்பு உடல் உறுப்புகள் அனைத்தும் மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ நம்ம உடற்பயிற்சி கொடுக்குறோம், அதன் மூலமாக உட மூளை உற்சாகம் அடைகிறது, உடல் உற்சாகம் அடைகிறது, உடலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற மூளையும் உற்சாகமடைகிறது. இப்போ காதல் எனும் உறவுமுறை கொடுக்கின்ற அந்த தூண்டுதல் என்பது நேரடியாக மூளையின் செயல்பாட்டில் போய் ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது. அந்த தூண்டுதல் என்பது என்ன என்ன நடக்குதுன்னா, மூளையின் கட்டுப்பாட்டில் உள்ள உடலுக்கு தூண்டுதலை கொடுக்கிறது. உடலை உற்சாகமாக உழைக்க செய்கிறது. அதனால் வந்து அடிப்படையான தூண்டுதல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வான காதல் எனும் அடிப்படையான ஆரம்பகட்ட உறவுமுறையை தேடி ஒவ்வொருவரும் அலைந்தால் அவருக்கு தேவையான மகிழ் அவர் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவருக்கு தேவையான அத்தனையும் அவரை தேடி அலையும், அவரை தேடி வரும்.